இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் கருகிராமல் நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம், தக்காளி, ஒரு கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட முருங்கை இலை கழுவி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் பாதி கொஞ்சமாக புதினா இலை, அதுலேயும் பாதி கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் சும்மா ரெண்டு மணி பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அவ்வளோதான். இதை இப்போ நம்ம சட்டி சூட்டில் ஆற விட்டு எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தரித்தரியாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடக்கூடாது. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. அந்த வாயில் அந்த போட்ட உளுந்தம்பருப்பு இதெல்லாம் டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் விட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான முருங்கைக்கீரை சட்னி ரெசிபி பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் முருங்கைக்கீரை சட்னி நீங்கள் நல்லா இருக்காதுன்னு நினைக்க வேணாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம சட்னியாக செஞ்சு இந்த அளவுக்கு நம்ம இருக்கணுங்க. நான் ரொம்பையும் தண்ணியாக நம்ம அரைச்சிட்டோமாக்கும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த சட்னி இப்படி தான் நம்ம அரைச்சி கட்டியாக தொட்டுக்கலாங்க. இதுக்கு வேணுன்னா ப்ளெயினாக நம்ம தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம சட்னியாக செஞ்சு முருங்கைக்கீரையில் இப்படி சுவையாக நல்லா புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது அடிச்சிக்கவே முடியாதுங்க. இப்படிலாம் நீங்கள் சுவையாக செஞ்சு கொடுத்தா உங்களை யாருக்குமே பிடிக்காமல் இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் வச்சு கொடுத்தாலும் முருங்கைக்கீரை சட்னியா அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றத தாராளமாக மூணு இட்லி நாலு இட்லினாலும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. உடம்புக்குமே ரொம்ப நமக்கு முருங்கைக்கீரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அதில் நல்லா மருத்துவ குணங்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. Thank you.